ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி கார்த்திக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி ஒரு கொஷின். தாகம் எடுத்தாதான் நான் தண்ணி குடிக்கணுமா அப்படின்ற ஒரு கொஷினுக்கு பதில் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ தாகம் எடுத்து தண்ணி குடிக்கணுன்றது இயல்பான ஒரு விஷயம். ஆதி காலத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள்லாம் விவசாயம் செய்கிறவங்க. மேக்ஸிமம் ஆஃப் the persons வந்து very hard work persons. Very hard work பண்ணும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தாகம் எடுக்கும். அவங்க வந்து உடனே போய் தண்ணி குடிச்சிடுவாங்க. Okay, what about the situation going on now அப்படின்னா, இப்போ எத்தனை பேர் விவசாயம் செஞ்சிட்ருக்கோம், எத்தனை பேர் கம்ப்யூட்டர் லேபில் உட்காந்துட்ருக்கோம், எத்தனை பேர் ஏசி ரூமில் உட்காந்து வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். நம்மள முக்கால்வாசி பேர் செடன்ட்ரி ஒர்க் அப்படின்னா, அதாவது லேசான ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப ஹெவி ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்ஸ். ஹார்ட் ஒர்க் பண்ணுற பர்சனுக்கு ஆட்டோமேட்டிக்காக தாகம் எடுக்க ஆரம்பிக்கும், அவங்க தண்ணி கொடுப்பாங்க. ஆனால் ஏசி ரூமில் இருக்கவங்களுக்கு தாகம் எடுக்குமா அப்படின்ற கேள்விக்கு எத்தனை பேர் பதில் சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ ஏசி ரூமில் நான் ஏசி ரூமில் தாங்க இருக்கேன், எனக்கு தாகம் எடுக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இங்கே விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் தாகம் எடுத்தாலும் தாகம் எடுக்காமல் இருந்தாலும் தண்ணி குடிக்கிறது is very very mandatory. ஏன் தெரியுங்களா? நான் அக்குபஞ்சர் டாக்டராக கடந்த 7 வருஷமாக கிட்டத்தட்ட 7000 பேருக்கு மேலே நான் ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சிருக்கேன். ஸோ அந்த 7000 கேசஸுமே வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் சக்ஸஸ்ஃபுல் இன் the sense, அவங்களுக்கு இருக்கிற கிட்னி ஸ்டோன், அவங்களுக்கு இருக்கிற பித்தப்பை ஸ்டோன், அவங்களுக்கு இருக்கிற உடம்புல இருக்கிற அத்தனை கழிவு நீரையும் வெளியேற்றி, அவங்களுக்கு இருக்க பேட் கொலஸ்ட்ரால் அனுப்பி அவங்களோட கொலஸ்ட்ரால் நார்மல் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஒட்டுமொத்த பிளட் ரிப்போர்ட்ஸும் அத்தனையும் அப்நார்மலாக இருந்தது, ஹார்ட் அட்டாக் போகக்கூடிய சுச்சுவேஷன் அதை கூட நார்மலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இவ்வளோ விஷயங்களையும் நம்ம வந்து சாதிச்சிருக்கோம். ஸோ இவ்வளோ விஷயங்களையும் எப்படி சாதித்தோம் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆரம்பத்தில் இருந்ததுன்னு நான் கண்டுபிடிச்சேன். என்னென்னு கண்டுபிடிச்சா அத்தனை பேருக்குமே கிட்னி ஸ்டோன். அத்தனை பேரையும் நான் ஹிஸ்ட்ரி விசாரிக்கும் போது கேட்கும்போது அத்தனை பேருமே தண்ணி குடிக்காதவங்க. ஏன் தண்ணி குடிக்கலன்னு கேட்டால், எனக்கு தாகம் எடுக்கல, நான் தண்ணி குடிக்கல அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க. சரி, அப்போ எப்படி தான் தண்ணி குடிப்பீங்க, எவ்வளோ தான் குடிப்பீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து ஒரு டம்ளர் குடிப்பேன். அந்த ஒரு டம்ளரே அதிகம். அதுவும் அது ஒரு சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, அப்பாப்பாப்பா சாப்பிட்டு முடித்தோன்னா அந்த வாயில் இருக்க டர்ட்டிஸ் கிளியர் ஆகிறதுக்காக கொஞ்சோண்டு கொப்பளிச்சு முழுங்குவேன், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தடவை சாப்பிடும்போது கொஞ்சோண்டு அதே மாதிரி குடிப்பேன். அடுத்த தடவை மூணாவது தடவை சாப்பிடும்போது அந்த மாதிரி குடிப்பேன், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே குடிக்க மாட்டேன். இந்த மாதிரி உள்ளவங்கள்லாம் என்ன பிரச்சனையில் வந்தாங்க தெரியுமா?
கை வலி, காலு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி, தலைவலி, முதுகு ஃபுல்லாக வலி, எந்த இடத்துல இப்படி தொட்டாவே வலி, அந்த அளவுக்கு வலியோட வந்தவங்க அவங்க அத்தனை பேரும். எப்படி உள்ளவங்க? யாரெல்லாம் எனக்கு தாகம் எடுக்கல, தாகம் எடுத்தால் தான் நான் தண்ணி குடிப்பேன், இல்லைன்னா குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம். ஸோ இத்தனை பேர் ஹிஸ்ட்ரியை நான் சேர்ந்து பார்க்கும்போது அப்பா எனக்கு வந்து எனக்கு தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது சாதாரணமாக ஒரு தண்ணி குடிக்காதவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அந்த தண்ணி குடிக்காதனால கிட்னியில் வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆனனால இத்தனை பேருக்குமே அதான். அதாவது அவங்க வந்தவங்க நிறைய பிரச்சனையில் வந்தாங்க. அதாவது ஒருத்தவங்க முழங்கால் வலின்னு வந்தாங்க, ஒருத்தவங்க கழுத்து வலின்னு வந்தாங்க, ஒருத்தவங்க வயிறு வலின்னு வந்தாங்க, ஒருத்தவங்க தலைவலின்னு வந்தாங்க. மேபி அவங்களோட சிம்டம்ஸ் வேணால் வேரி ஆகுதே தவிர, ஆனால் அதுக்கு பேசிக் காரணம் நான் கண்டுபிடிச்ச விஷயம் எல்லாருக்கும் ஒரே ஒரு சேம் விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு விஷயம் என்னென்னா தண்ணி குடிக்காது. அவங்க அத்தனை பேருக்கும் உள்ள ஒற்றுமை வந்து தண்ணி குடிக்காதது தான். ஸோ அந்த தண்ணி குடிக்காதனால அத்தனை பேருக்கு வந்து கிட்னி ஸ்டோன் தான். ஸோ நான் என்ன பண்ணேன், அதை கண்டுபிடிச்சி அந்த கிட்னி ஸ்டோனை அவங்களுக்கு நான் கிளியர் பண்ணி விட்டேன். கிட்னி ஸ்டோன் கிளியரான உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்ததோ அத்தனையுமே கிளியர் ஆயிடுச்சுங்க. அதில் கொலஸ்ட்ராலும் இருக்குது, அதில் டயபெட்டிஸ், அவங்க சுகர் பேஷண்ட் தானே, சுகரோட வராங்க பாருங்கள், அவங்களுக்கு கூட நான் வந்து கிட்னி ஸ்டோனை கிளியர் பண்ணோன்னா சுகர் நார்மலாச்சுங்க, தைராய்டு நார்மலாச்சுங்க. ஸோ அவங்களோட ஓவர் கொலஸ்ட்ரால் அது நார்மலாச்சு, ஓவர் வெயிட்டு அது நார்மலாச்சு. அது இல்லாமல் ரொம்ப பாடி லீனாக இருக்காங்க பார்த்தீங்களா, அது கூட அவங்களுக்கு அது கூட கிளியர் ஆச்சு. அவங்க வெயிட் போட ஆரம்பித்தாங்க. ஓவர் வெயிட்டாக இருக்கவங்க 16 சிட்டிங்கில் நம்மக்கிட்ட 10 kg குறைஞ்சவங்களாம் இருக்காங்க. அப்போது இது அத்தனை அதிசயமும் எப்படி நடந்தது அப்படின்னு சொன்னால், நான் இந்த கிட்னி ஸ்டோனை கிளியர் பண்ண வச்சு அவங்களுக்கு நான் ஒரு டீச்சிங் கொடுத்தேன். ஒரு நாளைக்கு 25 வயசு தாண்டினவங்க ஒரு நாளைக்கு 3.5 to 4 litre தண்ணி குடிச்சே ஆகணும். அதில் 3.5 லிட்டருக்கு கால் டம்ளர் கூட குறையக்கூடாது, 4 லிட்டருக்கு கால் டம்ளர் கூட எக்ஸஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு க்ரைட்டீரியா செட் பண்ணி வாட்டர் பாட்டிலில் மெஷர் பண்ணி குடிக்க வச்சேன். இதாங்க நான் பண்ண விஷயம், சரிங்களா? இதுவும் கூடவே வந்து அவங்க விட்ட பிஹேவியர்ஸ்லாம், ஸோ ஆர்கன் ஒர்க் பண்ணக்கூடிய டைம், அந்த டைமுக்குரிய பிஹேவியர்ஸை நாங்கள் கற்றுக் கொடுப்போம். இப்போ எடுத்துக்காட்டு நைட்டு 11 to 3 எக்காரணத்து கொண்டு முழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா 11 to 1 பித்தப்பையோட ஒர்க்கிங் டைம், 1 to 3 லிவரோட working time. இந்த டைமில் யாருக்காகவும் எக்காரணத்துக்காகவும் முழிக்கக்கூடாது, 1 கோடி ரூபா கொடுத்தாங்கனாலும் முடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க மெயின்டைன் பண்ணலான ஸோ இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் அப்படியே நல்லா ஆக ஆரம்பிச்சுது. ஸோ இன்னொரு விஷயம், நான் அப்போ what about the doctors, nurses, போலீஸ்ன்னு கேட்குறீங்களா? நாங்களாம் வந்து பொது சேவைக்காக நேர்ந்து விடப்பட்டவங்கங்க. ஸோ நாங்களாம் நைட்டு முழிச்சு தான் ஆகணும். ஸோ அதுதான் உண்மையாக பொது சேவைனா அதுதான். தன்னுடைய எல்லா பிரச்சனையும் கண்டுக்காமல் தான் உறுப்பு பிரச்சனையில் போனாலும் மற்றவங்களை காப்பாற்றுறதுக்குரியதான் காப்பாற்றுறதுக்கு பேர் தான் பொது சேவை, ரைட்டுங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன், அவங்களுக்கும் கூட ஒரு வழிமுறைகள் இருக்குது. இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்டை அழுத்திக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு கூட இந்த லிவர் பாயிண்ட்ஸு, பித்தப்பை பாயிண்ட்ஸ் அழுத்திக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு கூட எந்த ஆபத்து வராமல் நம்மளால் பாதுகாக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு வரோம். ஸோ அப்போ இத்தனை விஷயமும் எனக்கு தெரிய வந்தது பாஸ்ட் 7 இயர்ஸில் நான் பண்ண ஸ்டடீஸில், நான் பண்ண ரிசர்ச்சில் நான் கண்டுபிடிச்ச விஷயம், ஓகேங்களா? இதை நான் சொல்லியே ஆகணும். அதனால் தாகம் ஏன் எடுக்கலை அப்படின்றதுக்கு இன்னொரு ரீசன் நான் சொல்லட்டுமா? இப்போ வந்து நம்ம அதிக வேலை செய்யல, தாகம் எடுக்கலை. But the main reason is அந்த கிட்னி இருக்கு இல்லைங்களா, அந்த கிட்னியில் வந்துட்டு ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து தண்ணி குடிக்காமல் அதில் கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடுச்சு, அவங்களால இயற்கையாக அவங்க கழிவை வந்து வெளியேற்றணும். இப்போ ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆனனால அது ஒரு பேர்டன். அந்த கிட்னியை போட்டு தலைவாணியை போட்டு மூச்சு முட்டை நீங்கள் அமுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸ்டோன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கிட்னி அப்படி அமுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவங்களால இயற்கையாக வேலை செய்ய முடியாது, புரியுதுங்களா? அப்போ வேலை செய்ய முடியாதுன்னா அவங்களோட வேலை என்ன? நம்ம குடிக்கிற கழிவு தண்ணியை, நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் வந்து தேவையான அளவு ஆர்கன்ஸுக்கு கொடுத்துட்டு மிச்சம் உள்ள தண்ணியை, கழிவு தண்ணியை யூரினா வெளியேற்றுறது தான் வந்து கிட்னியோட வேலை. கிட்னி, யூரினரி பிளாடர், இவங்க ரெண்டு பேரோட வேலை. அப்போ அந்த ரெண்டு ஆர்கனும் வந்து ஸ்தம்பிச்சு போயிடும். ஏன்? அங்கே கிட்னி ஸ்டோன் இருந்தனாலையும் அவங்களால தன்னால் வந்து மேற்கொண்டு அதனுடைய கழிவு தண்ணியை வெளியில் அனுப்ப முடியாதனாலையும் அவங்களோட ஒர்க்கிங் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, அந்த கழிவு தண்ணியை வெளியே அனுப்பாமல் அது பாடிக்குள்ளேயே ஓவர்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த கழிவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பாடிக்குள்ளே சேர சேர என்ன ஆகும் அப்படின்னா, இது போயிட்டு இந்த தேர்ட் சென்டர்னு ஒன்று இருக்குது மூளையில், சரிங்களா? அந்த தேர்ட் சென்டருக்கு அலர்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள், பாடியில் ஏகப்பட்ட தண்ணி இருக்குது, அதனால இனிமேல் தாகம் எடுக்க வேண்டாம். அவங்களுக்கு தாகம் சென்சர் கொடுத்தோம்னா மீண்டும் அவங்க தண்ணி குடிச்சு பாடி ஃபுல்லாக ஓவர்லோடு ஆகி போயிடும். அதனால் இங்கே தண்ணி இருக்கிற தண்ணியே போதும், இதையே வெளியில் அனுப்ப முடியலை அப்படின்னு சொல்லி கிட்னி, யூரினரி பிளாடர் அந்த தேர்ட் சென்டருக்கு இன்டிமேஷன் கொடுத்துரும். அவங்க இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், தாகம் எடுக்கிற சென்சேஷன் நமக்கு நின்று போயிடும், ஓகேங்களா? அப்போ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, கிட்னியில் ஸ்டோன் உள்ளவங்களுக்கு, கிட்னி யூரினரி பிளாடர் வீக்கானவங்களுக்கு தாகம் எடுக்கிற சென்சேஷனே இருக்காது. அப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்க, தாகம் எடுத்தால் மட்டுமே தண்ணியை அருந்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தாகம் சென்சேஷனே வரலையே, எங்கே போயிட்டு நமக்கு தண்ணியை குடிப்பாங்க அவங்க, சரிங்களா? அப்போ தண்ணியும் குடிக்க மாட்டாங்க. தண்ணியும் குடிக்காமல் ஆட்டோமேட்டிக்காக என்ன போயிடும், கிட்னி இன்னும் ஒஸ்ட் கேஸாக போயிடும், சரிங்களா? அப்போ தண்ணி வந்து எதுக்கு தேவை அப்படின்னா, ஒவ்வொரு நம்ம உடம்புல மொத்தமாக 5.5 லிட்டர் பிளட்டு ஓடுதுங்க கிட்டத்தட்ட. அந்த 5.5 லிட்டர் பிளட்டு வந்து சர்க்குலேஷனுக்கு போய் அதனோட உறுப்புகளுக்கு சப்ளை பண்ணி அவங்க வேலையை முடிக்கணும்னா அந்த 5.5 லிட்டர் பிளட்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், கழிவு தண்ணி கலக்காமல் இருக்கணும், முழு எசன்ஸோடு இருக்கணும், சரிங்களா? அப்போ அந்த 5.5 லிட்டர் பிளட்டு உருவாகணும், ஒரு வேலை செய்யணும், ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம ஒரு நாளைக்கு 3 to 4 litre தண்ணியாச்சும் அளந்து வச்சு குடிச்சே ஆகணும்.
அப்போ தான் அந்த அளவுக்கு தண்ணி வந்து வரும். மீன்ஸ் மீண்டும் வந்து அந்த தண்ணியோட சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் அலோபதிக்கு போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, அவங்களுக்கு வந்து டாக்டர் வந்து தண்ணி அளந்து வச்சு தான் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 1 லிட்டர் தாங்க, 1 லிட்டருக்கு மேலே ஒரு துளி கூட எடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மெஷர்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஏன் தெரியுமாங்க? ஒரு கட்டத்திலங்க இந்த தண்ணி ஓவர்லோடு ஆகி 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 உடம்பு ஃபுல்லாக ரத்தம் ஃபுல்லாக தண்ணி கலந்துருங்க. அதை தாங்க இப்போ நாங்கள் வெளியில் எடுக்கிறதுக்கு படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோம். உடம்பு ஃபுல்லாக வந்து தண்ணியானது, அதாவது இந்த டர்ட்டி வாட்டர் ஃபில்லானது மட்டும் இல்லாமல் ரத்தத்தோட ரத்தமாக இந்த கழிவு தண்ணி மிக்ஸ் ஆகிடுதுங்க. சரிங்களா? அப்படி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பாடி ஃபுல்லாக கழிவு தண்ணி மட்டும்தான் இருக்கும், சுத்த ரத்தமே அங்கே இருக்காது. அதனால தான் எல்லா ஆர்கனுமே வேலை செய்ய முடியாமல் ஸ்தம்பிச்சு போயிடுது. எல்லா ஆர்கனுமே நல்ல ரத்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும். நல்ல ரத்தம் இல்லாமல் நீங்கள் கழிவு ரத்தத்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்தா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டம்ளர் பாலில் வந்து நீங்கள் வந்து மீண்டும் இன்னும் ஒரு டம்ளர் கூட பாலை தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஆனால் பாலோட கலர் இருக்கும். ஒரு டம்ளர் பாலில் ஒரு குடம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா எப்படிங்க அது பாலாக இருக்கும்? அது தனியாக தானே இருக்கும் இல்லையா? அப்படிதாங்க உடம்பு ஃபுல்லாக ரத்தத்துக்கு பதிலாக கழிவு தண்ணி சப்ளை போய்கிட்டு இருக்குதுங்க ஆர்கனுக்கு. அப்படி போகும்போது என்ன ஆகும்? எல்லா ஆர்கனும் தன்னுடைய ஒர்க்கை நிப்பாட்டிடும். அப்போ தான் வரும் பாருங்க பிரச்சனை. அடுத்து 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 கொலஸ்ட்ராலு, சுகரு, அதுக்கப்புறம் மயக்கம்லேருந்து என்ன வரும்னே சொல்ல முடியாது. அல்சர்லேருந்து அத்தனை ஆர்கனும், ஏன்னா அத்தனை ஆர்கனும் ஸ்ட்ரைக் பண்ணிடுச்சு. அப்போ எப்படி எல்லா ஆர்கனும் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யும்? அப்போ அடுத்த பிரச்சனைகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அலோபதியில் கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணி தான் கொடுக்க வைப்பாங்க. இது இது அதுவும் ஒரு அவுன்ஸு குடிக்கிறவங்களா இருக்கும். ஒரு அவுன்ஸு தாங்க தண்ணி குடிக்கணும். எதுங்க? பச்சை தண்ணி, அந்த தண்ணி இல்லை, ஒரு அவுன்ஸு பச்சை தண்ணி குடிக்கணும். இது எவ்வளோ கேவலமான விஷயம், எவ்வளோ கொடுமையான விஷயம் தெரியுமா? நீங்கள் நம்ம ஒரு 3 to 4 litre தண்ணி ஒழுங்காக குடிக்க முடியாமல் கடைசியாக கிட்னியை வேலை செய்ய விடாமல் தடுத்து ஒரு அவுன்ஸ் தண்ணி அந்த கிட்னிக்கு கொடுக்குறோமே, இது எவ்வளோ கொடுமை தெரியுமாங்க? ஸோ இப்படி ஒரு மோசமான விஷயத்துக்கு நம்ம கிட்னியை தள்ளுறோம். அதுக்கப்புறம் என்னங்க, அந்த கிட்னியால் வேலை செய்ய முடியல, வேறு கிட்னி மாற்றுங்க அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு கிட்னி கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். 1.5 கோடி கொடுத்தாலும் இப்போ ஒரு கிட்னி கிடைக்காது தெரியுமாங்க? அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்ன தெரியுமா? தண்ணி. தண்ணி குடிக்காதவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். கிட்னி போகும், கிட்னி பிரச்சனை ஆகும். கிட்னி மட்டும் கிடையாதுங்க, இப்போ ஹார்ட் அட்டாக் நிறைய பேர் இளைஞர்களுக்கு வந்துட்டு இருக்கு தெரியுமா?
அதுக்கு காரணம் என்னன்னு யோசிக்கிறீங்க? ஒன்றுமே கிடையாது. இளைஞர்கள் யாரும் தண்ணி குடிக்கிறது கிடையாது. தண்ணினா குடிக்க வேண்டிய தண்ணி ஒரு நாளைக்கு 3 to 4 litre தண்ணியை நம்ம வந்து இயற்கை கொடுத்த கொடை வள்ளல், அது இயற்கை கொடுத்த வரம். ஸோ அந்த வரமான தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு யாரெல்லாம் மறுத்தாங்களோ இன்றைக்கி அத்தனை இளைஞர்களும் மாரடைப்பால் இறந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இளைஞர்கள் மட்டும் இல்லைங்க, இப்போ எனக்கு பயம் என்னென்னா குழந்தைங்க. ஏன் போன வாரத்தில் நியூஸில் பார்க்குற ஒரு குழந்தைங்க ஸ்டேஜில் வந்து ஏஞ்சல் வேஷம் போட்டுட்டு கிறிஸ்மஸ்க்காக நடிக்க போகுது. ஹார்ட் அட்டாக் வந்து மயங்கிடுச்சு, போகிற வழியிலே உயிர் போயிடுச்சு. ஏன் குழந்தை இறந்ததுன்னு இன்னும் குடும்பத்தாருக்கும் தெரியாது, ஹாஸ்பிட்டலுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. நான் உண்மையை சொல்லட்டுமா? ஆக்சுவலாக அந்த குழந்தைக்கு கிட்னியில் ஃபால்ட் ஆயிருந்திருக்கு. சரிங்களா? கிட்னியில் ஃபால்ட் இந்த சென்ஸ் தண்ணி குடிக்காமல் விட்ருக்காங்க. சரியான தண்ணி அந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ சரியான அளவு தண்ணி குடிக்காதனால என்ன ஆயிருக்குன்னா அந்த குழந்தைக்கு கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகி, அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆனனால கிட்னி வேலை செய்ய முடியாமல் உடம்புல இருக்க ரத்தம் ஃபுல்லாக கழிவு தண்ணியாக மாறி அந்த கழிவு தண்ணி கலந்த ரத்தம் வந்து ஹார்ட்டுக்கு போய் சப்ளை ஆகிருக்குது. சரிங்களா? அப்படி சப்ளை ஆன ஒரே காரணத்தினால தான் ஹார்ட் வந்து அந்த நேரத்தில் ஒரு ஸ்டேஜ்னு சொன்னால் யாருக்காக இருந்தாலும் ஃபியராக இருக்கும். ஸ்டேஜ் ஃபியர் சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த குழந்தை ஸ்டேஜில் போய் நிற்கும் போது என்ன ஆயிருக்கும், அதுக்கு ஒரு படபடப்பாக இருக்கும். ஸோ அந்த படபடப்பு வரும்போது அது ஏற்கனவே அந்த ஹார்ட்டுக்கு நல்ல சப்ளை போகாதனால அது டக்குன்னு ஹார்ட் அட்டாக்ல போய் முடிஞ்சிருக்குங்க. ஸோ எவ்வளோ எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலை பாருங்கள். இந்த சூழ்நிலை குழந்தைங்களுக்கு வருதுங்கும் போது அது என்னால் வந்து சொல்லாமலாம் இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். சரிங்களா? இது எத்தனை பேர் கேட்பீங்களோ கேட்க மாட்டீங்களோ தெரியாது. இதில் வந்து ஏதாவது கான்ட்ராவர்சன்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இதுக்குரிய ரிசர்ச் பேப்பர் நான் சீக்கிரம் பப்ளிஷ் பண்ண தான் போகிறேன். அது வெளியே வரதான் போகுது. அது வெளில வரதுக்குள்ளே இன்னும் பல இறப்புகள் வந்து நம்ம தடுக்கப்படணும்னா அவேர்னஸ் ஒன்று தான். இந்த விழிப்புணர்வை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சொல்லுங்கள். ஒரு குழந்தைக்கு தண்ணி கொடுக்கணுமா அப்படின்னா, பிறந்த குழந்தைக்கு கொடுக்கணுமா அப்படின்னா கொடுக்கணுங்க. எவ்வளோனா ஒரு வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிறந்த குழந்தைக்கு சிப்ஸ் ஆஃப் வாட்டர் கொடுக்கணுங்க. அதான் உண்மை. இப்போல்லாம் டாக்டர்ஸ் நர்சஸ் சொல்கிறாங்க, தயவு செய்து அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. தண்ணி இல்லாமல் நீரின்றி அமையாது உலகு அப்படின்னா அது உண்மைதான். அது பெரியவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. ஸோ அந்த குழந்தை தாய்ப்பால் குடித்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு நீங்கள் தண்ணி கொடுத்தே ஆகணும். எப்படி சிப் பை சிப்பா, ஸ்பூனில் சிப் பை சிப்பாக வந்து ஒரு நாளைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வயசு குழந்தைக்கு குறைஞ்சது நீங்கள் 100 ml தண்ணி கொடுத்தாகணும். 2 வயசு குழந்தையா 200 ml, 3 வயசா 300 ml, அவ்வளோதான். அந்த வயசுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு அந்த 100 ml அப்படி ஏற்றிக்கோங்க. 5 வயசு குழந்தையா 500 ml, சரி 10 வயசு குழந்தையா 1000 ml. ஓகேங்களா? 1000 ml தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு. ஒரு நாள்னா 24 மணி நேரம் கணக்கு. சரிங்களா? 24, இன்னைக்கு காலைல 5 மணி ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு காலையில் 5 மணிக்குள்ளே, அதுதான் 24 மணி நேரம் கணக்கு. ஸோ அந்த 24 மணி நேரம் கணக்குக்குள்ளே அவங்களுக்கு நீங்கள் இந்த அளவு தண்ணியை நீங்கள் கொடுத்தே ஆகணும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் இதுவே வந்து 10 வயசுனா 1000 ml சொன்னேன்னா, 10 வயசு தாண்டினதுக்கு அப்புறமா இப்போ 11 வயசுன்னு வச்சுக்கோங்க, அப்போ 1100 ml. 12 வயசுனா 1200 ml. இப்போ 10 வயசு தாண்டோனையே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அவங்களுக்கு plus or minus 500 ml plus or minus சேர்த்துக்கலாம், கூட குறைய சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா 10 வயசுக்கு மேலே வந்து நிறைய போன் ஸ்ட்ரென்த் வேணும், கால்சியம் நிறையா வேணும், அவங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் நிறைய வேணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்லா கடகடன்னு வளர ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க அந்த அந்த ஒரு மெச்சூரிட்டியை நோக்கி அவங்க போவாங்க. அந்த குழந்தைங்க அந்த மெச்சூரிட்டி நோக்கி போகிறதுக்காக நம்ம என்ன பண்ணிடணும், அடிஷ்னலாக அவங்களுக்கு நம்ம இன்னும் ஒரு +/- 500 வாட்டர் இருக்கும்போது அந்த மெச்சூரிட்டிக்குரிய ப்ராசஸ் அந்த நேரத்தில் நடக்கும், அதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? +/- 500 mlனா என்ன அர்த்தம்? இப்போ 1100 ml கொடுக்குறீங்களா, 1500, அந்த 500னா 1600 ml. அதில் 1100 ml 11 வயசுக்காரங்களுக்கு 1100 ml compulsory கொடுத்தே ஆகணும். அந்த 500 ml கூட குறைய இருந்தால் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஆனால் 1100 ml compulsory கொடுத்தாகணும். அது மாதிரி 20 வயசு வரையிலும் போகிறோம், சரிங்களா? 20 வயசு வரையிலும் பார்த்தீங்கன்னா 20 வயசுக்கு எத்தனை 2000 ml அப்படின்னா 2 லிட்டர்ஸ். 20 வயசுக்காரங்க 2 லிட்டர் குடிக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் கம்பல்சரி 2 லிட்டர்ன்றது 2.5 லிட்டர் ஆக்கிடணும். அவங்களுக்குலாம் வந்து அந்த 500 ml சேர்த்து 2.5 லிட்டர். அப்போ 20 வயசுக்காரங்க 2.5 லிட்டர். அதுக்கப்புறம் 30 வயசுக்காரங்க 25 வயசு தாண்டின உடனே நீங்கள் 3 to 3.5 litre குடிக்க சொல்லிடுங்க கம்பல்சரி. 20 வயசு 25, ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நிறைய விதமான நேச்சுரல் ப்ராசஸ் வந்து, அதாவது இந்த ஆர்கன் மெச்சூரிட்டி. இப்போ 20 வயசு தாண்டினவங்களுக்குலாம் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ப்ராசஸ், அந்த ப்ராசஸ்க்கு எல்லாமே ப்ரொசீட் ஆகி போகும். அப்படிங்கும்போது இன்னும் அவங்களுக்கு கூடுதலான தண்ணி கொடுக்கறதுக்கு வேணும். அப்படிங்கும்போது நமக்கு 25 வயசு தாண்டினவங்க எல்லாமே 3 to 4 litre குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, சால சிறந்ததுங்க. ஓகேங்களா? 3 to 25 வயசு தாண்டினாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே சொல்லிடுங்க. 25 வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வயசுக்காரங்க வரையிலும், 50 வயசுக்காரங்க வரையிலுமே 3 to 4 litre தண்ணி குடிக்கணும். 50 வயசு தாண்டினதுக்கு அப்புறமா நீங்கள் கிராஜுவலாக குறைச்சிக்க ஆரம்பிச்சுக்கலாம். எவ்வளோ எப்படின்னா இன்னும் 4 லிட்டருன்றது 3.5 லிட்டர் அளவுக்கு வந்து நீங்கள் 3.5 லிட்டர், ஆனாலும் கம்பல்சரி 3.5 லிட்டர் குடிச்சே ஆகணும். ஸோ இதுதாங்க இந்த வாட்டர் கால்குலேஷன் ஃபார்முலேஷன். இதை தான் நான் என் பேஷண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என் பேஷண்ட்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் அவங்க என்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க 7 வருஷம் ஆனதுக்கப்புறமும் இப்போ வரையிலும் மீண்டும் அந்த பிரச்சனை அவங்களுக்கு திருப்பி வரவே இல்லை. அந்த கிட்னி ஸ்டோன் திரும்பியும் இதுவரையிலும் வரவே இல்லைங்க. 7 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு, இன்ன வரையிலும் வரல. யாரெல்லாம் நான் சொன்ன வாட்டர் கால்குலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாங்களோ அத்தனை பேரோட பல்ஸை பார்த்து என்னால் கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? பல்ஸ் பார்த்தோன்னே நான் சொல்லிடுவேன், இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கீங்கன்ற முதற்கொண்டு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா என் பேஷண்ட்ஸ் என்கிட்ட கை கொடுக்கறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா பல்ஸ் பார்த்தோன்னே அவங்க நான் சாப்பிடக்கூடாது, என்னென்ன சாப்பிட்டேன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன்னு பயம், அவங்க தண்ணி குறைச்சி கொடுத்தாங்கனாலும் அதை நான் கண்டுபிடிச்சிருவேன்றது பயம். அதனால் வந்து அப்படியே அவங்க குறுகுருவான்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அது தப்பு தானே. ஸோ ஒரு உறுப்புக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் கொடுக்கலன்னா அது தப்பு தான், ஓகேங்களா? அதை நான் ஒரு நாள் அலோவ் பண்ண மாட்டேன். அப்படி பர்ஃபெக்டாக என் பேஷண்ட்ஸை நான் கைட் பண்ணுறதுனால தான், எங்கள் பேஷண்ட்ஸு கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறதுனால தான் இன்றைக்கி அவங்க பேஷண்ட்டாக இல்லை, இன்றைக்கி அவங்க நார்மல் மனுஷங்களாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகேங்களா? இன்றைக்கி இந்த விழிப்புணர்வை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எல்லா மக்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வரக்கூடிய நாட்களில் கிட்னி பஞ்சம் வரப்போகுது. இப்போ என்னோடய வாயிலேருந்து ஒரு விஷயம் வருதுன்னா அதுக்கு அது இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன் அது வருதுன்னு எனக்கு தெரியாது. ஏதோ காட்லி டிவைன் ப்ரெசன்ஸ் எங்களுக்கெல்லாம் இருக்கிறனால தான் நாங்கள் இப்போ வரையிலுமே எங்கள் பேஷண்ட்ஸுக்கு ஒரு ரெக்கவரின்னு, ஒரு பெர்மனன்ட் ரெக்கவரின்னு கொடுக்க முடியுது. ஸோ எனக்கு இது அடிக்கடி தோணிகிட்டே இருக்குது, தயவு செய்து கிட்னி பஞ்சம் வரப்போகுது. ஸோ அந்த கிட்னிக்காக பல விஷயங்கள் வந்து நடக்க போகுது. இப்போவே பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி விழிப்புணர்வோடு இருங்க மக்களே. கிட்னியை தேடி அலையாதீங்க, தண்ணியை தேடி அலைங்க, தண்ணியை குடிங்க. நீங்கள் நார்மலாக ஒரு நாளைக்கு 3 to 4 litre தண்ணி குடிச்சிங்கனாவே போதும். நம்ம கிட்னி பஞ்சத்துக்காக போக தேவையில்ல. தண்ணி பஞ்சம் வராமல் பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம். தண்ணி நமக்கு கிடச்சா போதும், கிட்னி பஞ்சம் அங்கே இருக்காது, சரிங்களா? ஸோ தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்க மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லுங்கள். ஸோ இதில் வாட்டர் கால்குலேஷன் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு எப்போ வேணால் ஃபோன் போட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். 3.5 வயசு குழந்தை, 3.5 வயசு குழந்தைக்கு கிட்னி ஸ்டோன், நம்புவீங்களா? நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அவங்களுக்கு கிட்னி ஸ்டோனால் சுத்தமாக இம்யூனிட்டி போய் ஒரு கடலை மிட்டாய் கூட சாப்பிட முடியாதான். கடலை மிட்டாய் சாப்பிட்டாவே சளி பிடிச்சிக்குமா. அவங்க டாக்டர்ஸ் இருக்கிற அத்தனை ஆன்டிபயோட்டிக் கொடுத்து முடிச்சிட்டாங்களாம். இதுக்கு மேலே அந்த டாக்டர் சொல்லிட்டாங்களாமா, ஏம்மா இனிமேல் கை வைத்தியம் ஏதாவது போய் பார்த்துக்கோங்க, ஏன்னா இதுக்கு மேலே ஹையர் எண்டு டாப் எண்டில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டிபயோட்டிக்கே இதுக்கு மேலே வேறு எந்த ஆன்டிபயோட்டிக்கும் இல்லை, உங்கள் குழந்தைக்கு இதுக்கு மேலே எந்த ஆன்டிபயோட்டிக் என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி சொல்லி அமைச்ச அந்த அம்மா கண்ணீரோடு வந்து அழுதுகிட்டே என்கிட்ட சொன்னாங்க, மேடம் நான் இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு கடலை மிட்டாய் கூட என்னால் வாங்கி கொடுக்க முடியலன்னா நான்லாம் என்ன ஒரு அம்மா அப்படின்ட்டு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்றைக்கி அந்த கிட்னி ஸ்டோன் அந்த பாப்பா கிளியர் பண்ணோம். அந்த பாப்பாவுக்கு இதை விட ஒரு என்னென்ன 10 நிமிஷத்தில் 10 தடவை யூரின் போகும் அந்த குழந்தை. அந்த குழந்தை என்னன்னு சொல்கிறது, அந்த குழந்தைக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? ஸோ நம்ம குழந்தையிலேருந்து பிறந்ததுலேருந்து அதுக்கு சரியானபடிக்கு தண்ணி குடிக்காதனால, தண்ணி கொடுத்து பழக்காதனால வந்தக்கூடிய பிரச்சனை இது. ஸோ தயவு செய்து இந்த அவலங்கள் எல்லாம் மாற்றணும். அந்த குழந்தைக்கு இப்போ அதுக்கு இம்யூனிட்டி வந்துருச்சு. லாஸ்ட் மந்த்து கூட அவங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சு 4 வருஷம் ஆயிடுச்சு. லாஸ்ட் மந்த்து கூட அவங்க அம்மா ஃபோன் போட்டாங்க, என் குழந்தை மற்றவங்க மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம், ஆனாலும் அவளுக்கு சளியே பிடிக்கிறது இல்லைங்க, நல்ல இம்யூனிட்டி இருக்குது, ட்ரீட்மெண்ட் போட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவள் சூப்பராக இருக்கா, நல்லா சாப்பிட்றா, நல்லா தூங்குறா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதாங்க எங்களோட சக்ஸஸ். நாங்கள் ட்ரீட்மெண்ட் முடிச்சு 7 வருஷம் ஆனதுக்கப்புறமும் அதே மாதிரி அதே சக்ஸஸ், அதே சூப்பரான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, கண்டினியூ ஆகிட்டே இருக்குன்னா that is the grace of the great acupuncture, சரிங்களா? இது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கிடைச்ச பெரிய வெகுமதி. ஸோ இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டால் தான் இது அத்தனையும் சாத்தியமாகும், ஓகேங்களா? நிரந்தரமான தீர்வு, அது எப்போவுமே நமக்கு நிலையாக இருக்கக்கூடிய தீர்வு, ஓகேங்களா? ஸோ தயவு செய்து தண்ணி குடிக்கிறதுல இனி யாரெல்லாம் தண்ணி குடிக்கிறதுல அலட்சியம் காட்டினீங்களோ அத்தனை பேரும் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இனி வந்து நாங்களுமே பிஸி ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். எப்படி தண்ணி குடிக்காதவங்க எல்லாத்தையும் நாங்கள் அட்டன் பண்ணி ஆகணும். கடைசியாக நீங்கள் எங்கிட்ட தான் வருவீங்க, எல்லா டாக்டர்ஸ்லையும் போயிட்டு ஒரு 10-20 லட்சம் செலவு பண்ணதுக்கு அப்புறம் தானே எங்ககிட்ட வரீங்க.
ஆரம்பத்திலேயே வாங்கன்னு சொன்னால் யாருமே கேட்க மாட்டீங்களே. ஆரம்பத்திலே வந்தால் ஒரு வாரத்தில் ட்ரீட் முடியுங்க. நீங்கள் ஃபைனலாக வந்தால் ஒரு மாதம், 3 மாதம், 6 மாதம் கூட ஆகுங்க. சரிங்களா? இதாங்க வித்தியாசம். ஸோ செலவு பண்ணுறது நீங்கள், உடம்பால் கஷ்டப்படுறது, இந்த உறுப்புகளால் கஷ்டப்பட போகிறதும் நீங்கள் தான். ஸோ ஆரம்ப கட்டத்திலே வரும்போது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவோம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதுவரையிலும் யாராலையும் இந்த கழிவு தண்ணியை போக்குறதுக்கு முடியாது. கழிவு தண்ணியை நீக்கிறதுக்கு இதுவரையும் எந்த மெஷின்ஸும் கண்டுபிடிக்கல. டயாலிசிஸ் மெஷின் இருக்குது, அது எப்போ ஃபைனல் ஸ்டேஜில் கடைசியாக கிட்னியெல்லாம் ஃபெயிலியர் ஆகி அந்த கடைசி ஸ்டேஜில் தான் டயாலிசிஸ் போகும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்த உடம்புல சேர்ந்த கழிவு தண்ணியை அனுப்புறதுக்கு இதுவரையும் எந்த மெஷின்ஸும் கிடையாது. There is the only one treatment in the world that is also the fastest treatment in the world. அது என்னன்னா அக்குபஞ்சர் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இந்த அக்குபஞ்சருக்கே கிடைத்த வெகுமதி அக்குபஞ்சரால் மட்டுமே முடியும்ன்ற ஒரு அதிசயம். ஸோ இந்த கழிவு தண்ணியெல்லாம் நாங்கள் நீக்கிட்டு இருக்கோம். நம்ம நார்மலாக நடவடிக்கையாக இருக்கும்போதே வந்துடணும். படுத்த படுக்கையாக படுத்ததுக்கப்புறம் வரக்கூடாது. சரிங்களா? ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்துடுங்க. ஸோ இந்த கழிவு தண்ணியெல்லாம் உடம்புல மிக்ஸ் ஆனது, வாட்டரில் மிக்ஸ் ஆனது, நான் இதெல்லாம் வந்து நான் இதில் போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த கழிவு தண்ணி எப்படி இருக்குது, ரத்தம் எப்படி வந்து இம்பியூர் கழிவு தண்ணியோடு மிக்ஸ் ஆன ரத்தம் எப்படி இருக்குது, அதெல்லாம் இதில் நான் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்களா? நம்ம பேஷண்ட்டோட ரத்தம்லாம் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்மளால் மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல அந்த பிளட்டோட மிக்ஸ் ஆகிருக்க கொலஸ்ட்ரால் அதையும் நம்மளால் நீக்க முடியும். அதுவும் பியூராக சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல், எந்த ஒரு வலியும் இல்லாமல், ரொம்ப சுலபமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளால் கிளியர் ஆக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். ஸோ எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியாது. ஸோ இதை நாங்கள் ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்ருக்குறோம். நாங்கள் ஏதோ ஒரு மூலையில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதை நம்பி ட்ரீட்மெண்ட் வரவங்க ஆரம்பத்திலே உங்கள் உறுப்புகளை காப்பாற்றிக்கலாம். ஸோ இதுக்குரிய எவிடன்ஸ் எல்லாம் எங்கள் பேஷண்ட்ஸை நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த விழிப்புணர்வு உங்களால் முடிஞ்சவங்களுக்கு தண்ணி குடிக்கணும்னு சொல்லி கொடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும்னா ஒரு பாட்டில் தண்ணியை கொடுத்து, இந்த தண்ணியெல்லாம் வந்து நீங்கள் எப்போவுமே குடிக்கிறதுக்கு மறக்காதீங்க அப்படின்னு அடிக்கடி என் பேஷண்ட்டை சொல்கிற ஒரு விஷயம். ஒரு வேளை நான் ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வேளை நீங்கள் இந்த தண்ணி குடிக்கிறத மறந்தீங்கன்னா மீண்டும் அந்த தண்ணி என்ன நினைவுபடுத்தும், மீண்டும் நீங்கள் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வர வேண்டியதாக இருக்கும். இதுதான் நான் என் பேஷண்ட்கிட்ட கடைசியாக போகும்போது சொல்லக்கூடிய வார்த்தை. ஸோ அதனால் பயந்துக்கிட்டு எல்லோரும் தண்ணி குடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீண்டும் என்னை பார்க்க வரக்கூடாதுன்னு இல்லை, ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக என்னை பார்க்க இப்போவும் என்னை சுற்றி இருக்காங்க, வாக்கிங் போயிட்டு இருக்காங்க, 80 வயசு தாத்தா வாக்கிங் போயிட்டுருக்காங்க. ஸோ இது எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்க இன்றைக்கி வரையும் நான் சொன்ன மெயின்டெனன்ஸையும் இந்த தண்ணியும் கரெக்டாக குடிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த மெயின்டெனன்ஸை நீங்களும் கற்றுக்கோங்க. நோய் இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. Thank you.
வித்தியாசம் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிளட்டில் வந்து கொழுப்பு மிக்ஸ் ஆகிருக்குதுங்க, பேட் கொலஸ்ட்ரால் மிக்ஸ் ஆகிருக்கு, கழிவு தண்ணி மிக்ஸ் ஆகிருக்குது, ஆக்சிஜனேட்டட் பிளட்டு கிடையாது, இது கார்பனேட்டடு. சரிங்களா? கார்பன் டை ஆக்சைடு தான் ஜாஸ்தியாக இருக்குதுல, புரியுங்களா? அதனால தான் இந்த மாதிரி பாருங்கள், பபுள்ஸ்லாம் அப்படி வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் அப்படி வராது. ஓகேங்களா? ஸோ ரத்தமே நம்ம மாற்றணும். ஆனால் டயாலிசிஸ் பண்ணி மாற்றணும்னு அவசியம் இல்லை, நம்ம நேச்சுரலாக மாற்றிடுவோம். ஓகேங்களா?